அமிழ்தே அன்பே அழகு கலையே, எழிலே அறிவே எண்ண சுடரே, பொழிலே புகழே பொன்னின் மணியே, திருவே உருவே திங்க குளிரே, தருவே நிலவே நிழல் தரும் சுகமே, தமிழ்தாயே உன்னை வாழ்த்தி வணங்கி எனது உரையை தொடர்கிறேன். நமது முத்தமிழ் கலைஞர் அவர்கள் எழுதிய கவியரங்க கவிதை நமது தமிழனுடைய வரலாற்றை பூம்புகார் புதுமைப்படுத்தி அங்கே நடந்த கவியரங்க கவிதை தலைமை உரையை உங்கள் முன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த கவிதையை எனக்கு சொல்லிக் கொடுத்தது இன்றைய தலைப்பு பேச்சாளர் ஐயா பிச்ச வள்ளிநாயகன் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அவங்களுக்கும் வணக்கத்தை சொல்லி இந்த தலைமை பொறுப்பேற்றிருக்கிற ஐயா அவர்களுக்கும் வணக்கம் மற்றும் பேராசிரியர் அனைத்து தமிழ் சான்றோர்களுக்கும் வணக்கம் சொல்லி எனது உரையை தொடர்கிறேன். வாழ்த்திடமா தமிழர் வாழ தமிழ் நிலம் வாழ குடகு மலை உச்சியில் கோலம் காட்டி அழகு மகள் காவேரியும் ஆட வந்தாள். ஆட வந்த ஆரணங்க அடைவதற்கு ஓடி வந்த கருநாடகத்தான் அணை என்றான். அவன் கையணையை தாண்டி கல்லணைக்குள் நுழைந்து தன் கற்பு நெறி காப்பதற்கு தஞ்சைக்கு தாவி வந்தார். பூம்பாவை காவேரியும் புகார் கேட்டு சோழ மன்னன் பூம்புகாரின் கடலலையை கணவனாக ஆக்கி காத்தான். பிறந்த வீட்டை மறந்துடாமல் என்றும் புகுந்த வீட்டு வளம் பெற வாழ்வதுதான் பெண்மணிக்கு பெருமை என்றால் நம் கண்மணி காவேரிக்கு இது பொருத்தம்தானே. இவ்வாறு காவேரி புகுந்த பட்டினம்தான் காவேரி புகும்பட்டினமா திரிந்து காவேரி பூம்பட்டினமா மாறிச்சென்றே. கரிகாலான் பெருவளத்தான் திருமாவளவன் கனிவு மிகு நட்புக்கு உரையும் வாளும் கயமை மிகு பகமைக்கு உரை விட்டெழுந்த வாளாம். உறையூரை தலைநகராய் கொண்டு பின்னும் ஒரு ஊரை மணந்து கொண்டான் தலைநகராய். அந்த இருதாரா மனத்தானுக்கு வாய்த்த இளையவளே இனியவளாம் நம்மை வரவேற்கும் பூம்புகாராம். நீரின் வந்த நிமிர்பரி குருவியும் காலில் வந்த கருங்கரி மூடையும் என பட்டினைப்பாலை முழங்குகின்ற துறைமுகம் பட்டணமா வழங்கிற்று. அந்நாள் வடநாட்டு படையெடுப்பில் சோழன் பெற்ற மருவூர் பாக்கம் உண்டு, அங்கு மரங்களும் வீரர்கள் உண்டு. மருவூர் பெண்ணாசையால் மயங்குகின்ற மாநகர நம்பிகள் நடமாடும் பகுதி உண்டு. நாலாம் காடி உண்டு, அங்கு பிற நாட்டார்கள் நாள்தோறும் வருவது உண்டு. அரச வீதி, ஆடும் கொடித்தேர் வீதி, வணிகர் வீதி, வாய்மை நிற வேளாளர் வாழும் வீதி, மருத்துவ சோதிடர் மகரத கூத்தர் மண்டி கிடக்கும் யானை குதிரை சூழும் வீதி, சித்திரப்பாக்கம் என செப்பும் சீர்மலியும் பட்டினம் பாக்கமா திகழ்ந்த அந்நாள். வடநாட்டு படையெடுப்பில் சோழன் பெற்ற வெற்றி, புகழ் நாட்டும் பட்டிமன்றம் முத்துப்பந்தல் தோரண வாயில் தொல்விய தமிழன் வெற்றி, நிலைநாட்டு நெடுங்கல் மன்றம் இளஞ்சி மன்றம், கலைநாட்டம் கொண்டோரை கவர்ந்திழுக்கும் பாவை மன்றம், முருகன் கோட்டம் அதனறிய திருமால் கோட்டம், அருகன் கோட்டம் அதனறிய புத்தர் கோட்டம், முத்தமிழ் ஒலிக்கும் கோட்டம், நாள்தோறும் சித்திரை திருநாள் கோட்டம், இதையெல்லாம் சித்தரிக்கும் இளங்கோவின் புனவாயில் கோட்டம் எல்லாமே அழிந்ததம்மா கடலாலும் காலத்தாலும் என்றாலும் சேரம் தந்த சிலம்பு செல்வம் அழியாத கருவூலம் அணையாத திருவிளக்கு. அந்த விளக்கொளியில் விழி புற்றும் மறக்க உண்ணும் மொழி பொற்றால் விளைந்ததுதான் புதிய புகார். வெறும் வீணர்கள் தினை எழுப்புகின்ற புகார் அல்ல. வெங்குருதி தனிக்கமர்ந்து வீரன் செய்கின்ற தமிழ் மூச்சால் பொங்கி படைத்த புதிய புகார் பூம்புகார். மனை விளக்கு கண்ணகியும் மாதரசி மாதவியும் பணவயிர மார்பன் கரிகாற் சோழனுக்கு பாவரரசு இளங்கோவின் பண்பார்ந்த சிலம்புவுக்கும் எழிலார்ந்த புத்துருவம் கொடுக்க செய்ய என பெற்ற தமிழுக்கும் என் தாய் தந்தை இருவருக்கும் எவ்வாறு நன்றி சொல்வேன்? நமக்கு சிறப்பு அதிகாரம் பலவற்றை உரிமையாக்க தன்னாட்சி கோரி இறப்புவரினும் உகந்தேப்போம், பதவி துறப்பவரினும் பொருட்படுத்தோம் என்று இந்த சிலப்பதிகாரம் என்ற உணர்வூட்டு கண்டோம். வஞ்சகர் வந்தவர் தமிழால் செழித்தார், வாழ்வினில் உயர்ந்தார், நம் வரலாற்றை அறித்தார். கொஞ்சுகின்ற சிலம்பொன்றோ நம் சரித்திரத்தை கொஞ்சமேனும் காட்டுகின்ற கோபுரத்தை தீபம். சிலப்பதிகாரம் என்னும் பெயரால் நாட்டுதும் யாமோர் பாட்டுட செயலென முடிகெழு வேந்தர் மூவருக்குரியதை அடிகள் மீதே அருள் வேண்டிட எழுந்த காப்பியம் எழுச்சி காப்பியம். அந்த இலக்கியத்தில் விருந்தொன்று அளிப்பதற்கு இணையற்ற கவிஞர் என்மார் இதோ வந்துள்ளார். நகையே அழுகை இளிவர மறுக்கை அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை என அப்பால் எட்டே மெய்ப்பால் என்பார். இலக்கண கிழவர் இயம்பிய வழியில் எட்டு சுவை இங்கே படைப்பார். நகை அழுகை நகை அழுகை இழிவர மறுக்கை அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை என பகை நோக்கமின்றி பகிர்ந்து கொள்ளுகின்ற நிகழ்வாக இருக்கட்டும். இதற்கு இதுவரை இன்னைக்கு முடிச்சுக்கிறேன். அடுத்த திங்கள்ல மீண்டும் சொல்றேன். அந்த வாய்ப்பு அளித்த ஐயா அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.
காவிரி புகும்பட்டினம்.
அப்படியே.